அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Tamil Murasam வானொலி மனிதாபிமான சேவைகளை முன்னெடுத்து செல்கின்றது. உதவிகளை வழங்கியிருக்கின்றார். Tamil Murasam வானொலி அமைப்பானது எங்களுடைய மாவட்டத்திலே இரண்டு மூன்று வேலை திட்டங்களை நிகழ்த்தி இருந்தது. அப்பொழுது உளவியல் ரீதியாக அவர்கள் அணுகியிருக்கின்றார்கள். மாணவர்களுக்கு ஒரு மகிழ்வான தருணங்களை ஏற்படுத்தி கொடுப்பது மிக முக்கியம் என்றே இந்நிகழ்வை நாங்கள் செய்வதற்கு உதவியும் செய்திருக்கின்றார்கள். அவர்களுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் வளரக்கூடிய மாணவர்கள் தமிழ் கல்விதனை கற்றாலும் அதற்கான முக்கியத்துவம் நூறு சதவிகிதம் இல்லை என்பதை குறிப்பிட்டிருந்தார் நம் தாயகத்தில். ஆம் உறவுகளே, அன்பான செல்வங்களே, நீங்கள் தமிழ் வழி கல்வியை கற்பது மிகச் சால சிறந்தது. ஏனென்றால் ஒரு ஒரு ஒருவர் வந்து சிந்தனை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சிந்தனை எப்படி இருக்கும்? தமிழ் உங்களுடைய தாய்மொழியில தான் ஒருவர் சிந்திப்பார். அப்ப தாய்மொழியில நீங்கள் சிந்திக்கின்ற பொழுதுதான் உங்களால் ஒரு சான்றோனாக பெரும் விஞ்ஞானியாக நீங்கள் வர முடியும் உறவுகளே. ஆகவே நாங்கள் ஏன் இதை கொண்டு வரோம்னு சொன்னால், தமிழர்கள் வாழக்கூடிய இடமே இல்லை. தமிழ் என்றாலே உங்களுக்கு தெரியும், மூத்த மொழி தமிழ் மொழி, செம்மொழி தமிழ் மொழி, வீர மொழி தமிழ் மொழி. பொருளாதாரத்திற்காக நீங்கள் அயலான் மொழியை கற்றுக்கொண்டாலும் உங்களுடைய மொழிக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நீங்கள் ஒருபோதும் குறைபட விடக்கூடாது. உங்கள் செயல்பாடுகள், உங்கள் தமிழ் கலை கலார்கள் அனைத்தையும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய பேச்சும் செயல்பாடுகளும் நம்முடைய தமிழ் வழியை பின்பற்றி இருக்க வேண்டும் என்பதே அந்த தம்பியின் ஒரு ஆதங்கமாக இருக்கின்றது என்பதனை இவ்வேளையிலே நான் தெரியப்படுத்துகின்றேன் அன்பான செல்வங்களே. ஆகவே நீங்கள் உங்களுடைய மொழிக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்கள். உங்களுடைய செயல்பாடுகள் எந்த நேரத்தில் நீங்கள் விட்டுக் கொடுக்காதீர்கள். வருங்காலத்தில் நல் சான்றோனாக நீங்கள் வளர வேண்டும் என்று வாழ்த்தி நாளை நாளைய தலைமுறையின் தூண்கள் என நான் மார்கட்டி இந்த நேரத்திலே நம்பிக்கையினை உறுதி செய்து என்னுடைய இந்த சின்ன உரையை முடிக்கின்றேன். நன்றி.
Tamil Murasam வானொலி சார்பாக எங்களுடைய இந்த இடர் நேரத்தில் எங்களுடைய பல பிரதேசங்களுக்கு, இங்க மட்டுமல்ல பல்வேறு பிரதேசங்களுக்கு அவர்கள் தங்களுடைய உதவிக்கரங்களை நீட்டியிருந்தார்கள். அந்த காலத்தால செய்த உதவி மிக பெரியதாகத்தான் கருத்தில் கொள்ளப்படும். ஏன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு தெரியும், அந்த நேரத்தில் எல்லாத்தையுமே இழந்து நிற்கிற மக்களுக்கு அந்த நேரத்தில் தேவையான ஒரு சிறிய உதவியை செய்யக்குள்ள அது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். அதற்காக நான் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை பிரதேச செயலாளர் என்ற ரீதியிலையும் என்னுடைய பிரதேச மக்கள் சார்பிலையும் நான் இந்த அமைப்பினருக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
தொண்ணூற்றி நான்கு மாணவர்களுக்குரிய பொதிகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த வகையில இந்த கற்றல் உபகரணங்களை இவ்வளவு பெருமதியான விலை கொடுத்து எமக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்ந்திருக்கின்ற நோர்வே வாழன் விரும்பிகள்.